ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நிறைய டென்ட் போட்டு வச்சுருந்தாங்க. எப்படி காலியாக இருந்த இடம் அடுத்த நாள் காலையில் பாருங்க நிறைஞ்சி இருக்கத. இந்த ஃபெஸ்டிவல் வருஷத்துக்கு ஒருக்கா, அதுவும் சம்மர் டைமில் குழந்தைங்க வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் வைப்பாங்க. இதுக்கெல்லாம் நம்ம காசு எதுவும் கொடுக்க வேண்டாம், ஃப்ரீயாக வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். எனக்கு முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு தான். அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன். அப்போது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாட்டா.